நீலகிரி மாவட்டத்தில் தமிழக அரசு சார்பில் ஏழை எளிய மலை கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் புதிதாக கட்டப்பட்ட பல்நோக்கு கட்டிடங்களை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதன்பின் தும்மனட்டி கிராமத்தில் கட்டப்பட்ட கட்டிடத்தை திறந்து வைத்தார். பின்னர் மடித்துறை கிராமத்தில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பகுதி நேர நியாய விலை கடையை, அரக்காடு கிராமத்தில் நடமாடும் நியாய விலை கடை, பழத்தோட்டத்தில் ரேஷன் கடைகளை திறந்து வைத்த ராசாவுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. குறிப்பாக கொணவக்கரை கிராமத்தில் கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் KM Raju முன்னிலையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிகளில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு, கூடுதல் ஆட்சியர் கௌஷிக், நீலகிரி மாவட்ட கழக பொறுப்பாளர் KM Raju, மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன், வீரபத்திரன், காமராஜ் உட்பட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
காலையில போட்டு நமக்கு.
மேல எங்க?
இவன் ஒரு ப்ரொஃபஷனல் டிரைவர் தான்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். எங்க மூஞ்சியெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க.
கொஞ்சம் கீழே இருக்கு, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
சாலைக்கு வந்துருவாரு, உங்களுக்காகவே உழைச்சிட்டு இருக்காரு. ஊர்ல என்ன பிரச்சனையாலும் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தராரு.